அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் மாமியா மருமகள் அவர்களை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது அதை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோவை இபிலிஷ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒன்று, குடும்பத்தில் அமைதி முக்கியம். இஸ்லாம் குடும்பத்தை சமாதானத்தின் தளம் என்று கூறுகிறது. அல்லாஹ் கூறுகிறார், அல்லாஹ் உங்களுக்குள் அன்பையும் இரக்கத்தையும் வைத்திருக்கிறார். சூரா ருகும் முப்பது இருபத்தொன்று. அதாவது மனைவியும் கணவரும் அவர்களின் பெற்றோர்களும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இரண்டு, மாமியார் மருமகள் இருவருக்கும் உரிமைகள். இஸ்லாம் இருவருக்கும் உரிமை கொடுத்துள்ளது. மருமகள் கணவரை மதிக்க வேண்டும், அவரின் குடும்பத்தையும் மரியாதை செய்ய வேண்டும். மாமியார் மருமகளை மகளாக கருதி அவளை பாசத்துடன் நடத்த வேண்டும். நபி முஹம்மது கூறினார்கள், நீங்கள் உங்களுக்கு பிடித்ததைப் போலவே சகோதரனுக்கு பிடிக்க வேண்டும். புகாரி, முஸ்லிம். அதாவது ஒருவர் தமக்கு பிடிக்காத வார்த்தையையோ நடத்தையையோ மற்றவரிடம் செய்யக்கூடாது. மூன்று, பொறுமையும் மன்னிப்பும். இருவரும் சிறு சிறு விஷயங்களில் கோபப்படாமல் பொறுமை காட்ட வேண்டும். நபி கூறினார்கள், வலிமையானவன் என்பது சண்டையில் வெற்றி பெறுபவன் அல்ல, கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்துபவனே வலிமையானவன். புகாரி, முஸ்லிம். நான்கு, சைத்தானின் வேலை. சைத்தான் மிக விரும்பும் விஷயம் குடும்பங்களை பிரிப்பது. நபி கூறினார்கள், சைத்தான் தனது படைகளை அனுப்புகிறான். அதில் குடும்பத்தை பிரிக்க வைத்தவன் அவனுக்கு பிடித்தவன். முஸ்லிம். அதனால் மாமியார் மருமகள் இருவரும் சைத்தானின் தந்திரத்திலிருந்து தப்பிக்க துஆவும் சலாத்தும் சமாதானமும் காக்க வேண்டும். ஐந்து, நடைமுறை ஆலோசனை. ஒருவரின் குறைகளை மற்றவரிடம் பேசாமல் நிதானமாக தீர்வு காண வேண்டும். சின்ன விஷயங்களைக் கடந்து செல்லுங்கள். வீட்டில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வாழ்த்தி மன்னிப்பு மனப்பான்மையுடன் இருங்கள். முடிவாக இஸ்லாம் சொல்லும் வழி: அன்பு, மரியாதை, பொறுமை, அமைதியான வீடு.